இனிய வலைதள பிரியர்களுக்கு இந்த தலைப்பு என்பது உனக்கு மறுவாழ்வு கிடைக்காது. மறுவாழ்வு ஏன் கிடைக்காது என்பதை நான் இந்த கருத்துரையின் முடிவுரையில் நீங்கள் தெரிந்து கொள்வீர்கள். தலைப்பு உனக்கு மறுவாழ்வு கிடைக்காது. சூழ்ச்சிகள் சூழும் நேரம் தமிழன் உணர்ச்சிகள் விழித்தாக வேண்டும். தமிழகத்தை சூழ்ச்சிகள் சூழும் நேரம் தமிழன் உணர்ச்சிகள் விழித்தாக வேண்டும். அதற்கு தேகமும் மூளையும் எப்போதும் சூடாகவே இருக்க வேண்டும். அதற்கு தமிழனின் தேகமும் தமிழ் இனத்தின் மூளையும் சூடாகவே இருக்க வேண்டும். தமிழனின் சூடற்ற மூளை அதற்குள் இல்லை சொரணை. தமிழனின் சூடற்ற மூளை அதற்குள் இல்லை சொரணை. இது யார் செய்த வினயம்? மதுவால் மூளை இயங்காத கணையம். இது யார் செய்த வினயம்? மதுவால் இளைஞர்களின் மூளை இயங்காத கணையம். துடிப்பு என்றாலே தமிழ் இனம், எங்கேடா போச்சு அந்த குணம்? துடிப்பு என்றாலே தமிழ் இனம், எங்கேடா போச்சு அந்த குணம்? எங்கு பார்த்தாலும் மதுவால் ரணம். இதை சிந்தித்து பார் ஒரு கணம். எங்கு பார்த்தாலும் மதுவால் ரணம். இதை சிந்தித்து பார் ஒரு கணம். தமிழனே, நீ சிந்திக்கும் தருணம் இது. தவறினால் தமிழனை ஊனம் ஆக்கிவிடும் மது. தமிழனே, நீ சிந்திக்கும் தருணம் இது. தவறினால் தமிழனை ஊனமாக்கிவிடும் இது மது. தமிழனுக்கு புரியவில்லையா இது? தமிழனுக்கு புரியவில்லையா இது? தமிழனே, உன் கொள்கைதான் எது? தமிழனுக்கு புரியவில்லையா இது? தமிழனே, உன் கொள்கைதான் எது? மது உன்னை சிந்திக்க விடாது.
அது நல்ல சிந்தனைகளை தராது. மது உன்னை சிந்திக்க விடாது, அது நல்ல சிந்தனைகளை தராது. நீ மதுவை மறக்காமல் உனக்கு மறுவாழ்வு கிடைக்காது. நீ மதுவை மறக்காமல் உனக்கு மறுவாழ்வு கிடைக்காது என்ற ஒரு தார்மீக கருத்தினை முன்மொழிந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.